பழம்பாடல். தலைமாச் செல்வர் தேடி வைத்த கடவுளே, உயிரால வாழத்து உணர்வு நீர் வாய்ச்சி வளர்ப்பார்க்கு ஒளிபூத்து அருள் கொடுத்த மலர் கற்பகமே, எழுதாச்சொல் பசுங்குதலை மருகததும்பும் சோலைக் கிளியே, உயிர் துணையாம் தோன்றாத் துணைக்கோ துணையாகி துவாதசாந்த பெருவெளியில் துரியங்கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழுமுதலே முத்தம் தருகவே, முக்கச் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே, முத்தம் தருகவே, முத்தம் தருகவே. திருச்சிற்றம்பலம். சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி. சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி.
அங்கே போடுப்பா.
கரும்புருவ சிலை போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி போற்றி. கரும்புருவ சிலை போற்றி, கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி போற்றி. இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கயற்கண் எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி. இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கயற்கண் எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி. ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மீனாட்சி மிகும் சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.